ஸ்டேட் பேங்க் ஆப் இந்தியா வங்கியை கண்டித்து காங்கிரஸ் கட்சியின் சார்பில் செய்யூர் சட்டமன்ற தொகுதியில் கண்டன ஆர்ப்பாட்டம். செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் செய்யூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பவுஞ்சூர் மற்றும் கல்பாக்கம் பகுதியில் உள்ள ஸ்டேட் பேங்க் ஆப் இந்திய வங்கி எதிரே பிஜேபி அரசின் வங்கி கணக்கு அறிக்கையை தர மறுக்கும் ஸ்டேட் பேங்கை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் வட்டார தலைவர்கள் தாமோதரன், ஷாகுல் ஹமீத் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இதில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு ஸ்டேட் பேங்க் ஆப் இந்தியா வங்கியை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ் கட்சியின் மாநில பேச்சாளர் கோட்டை தயாசெந்தில், காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் ஆகாஷ், துணைத் தலைவர் சரத்குமார், செயலாளர் வெங்கடேசன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ராமு, மாணவர் அணி தலைவர் தினேஷ்குமார், இளைஞர் காங்கிரஸ் தலைவர் விஜய் கர்ணன், அன்பு சுரேஷ், வீரம் பாக்யராஜ் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
அதானி கொடுத்தது என்னாச்சு? அண்ணாச்சி, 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 அண்ணாச்சி.
மறைக்காதே. பிஜேபி கணக்கை மறைக்காதே. அண்ணாச்சி, அண்ணாச்சி. வெளியீடு, வெளியீடு.
வெளியீடு, வெளியீடு.
வெளியீடு, வெளியீடு.
வெளியீடு, வெளியீடு.
6500 கோடி யார்?